ராஜாதி ராஜாவும் சர்வ வல்லவருமாகிய ஆண்டவர், அரசர்களுக்கெல்லாம் அரசரும் தேவர்களுக்கெல்லாம் தேவனுமாய் இருக்கக்கூடியவர், சாதாரண மனிதனாகிய பிலாத்து முன்பு கை கட்டி நின்றார். மக்கள் எல்லாரும் அவனை வெறுத்து இவனை சிலுவையில் அறையும் என்று கத்தும் பொழுது எவ்வளவு அவமானத்தோடு நின்றிருப்பார் நினைத்து பாருங்கள். எல்லாருக்கும் முன்பாக கடினமான அந்த சிலுவை அவர் சுமந்து கொண்டு போகும் பொழுது அவருடைய முகத்திலே காரி துப்பினார்களே, நம் முகத்திலே காரி துப்புவதற்கு பதிலாக இயேசு தன் முகத்திலே அதை தாங்கிக் கொண்டார். ஏன்? அதுதான் நம்ம மேல் வைத்திருக்கிற அந்த அன்பு. அவருடைய அன்பை நினைத்து பாருங்கள். பார்த்து அவருக்காக வாழ வேண்டும். முழு மன சுயாதீனத்தோடு அந்த தீர்மானத்தை எடுங்கள். ஒரு வாழ்க்கை தான், கொஞ்ச நாள் தான் வாழப்போகிறோம். அந்த வாழ்வு இயேசுவை பிரியப்படுத்தி வாழக்கூடிய ஒரு வாழ்வு. என்னுடைய அவமானத்தை அவர் சுமந்து கொண்டார். நான் பட வேண்டிய அவமானங்களை அவர் ஏற்றுக்கொண்டார். அதனாலே தான் அவர் சொல்லுகிறார், யாக்கோபு இனி அவமானம் அடைவதில்லை.